Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் மற்றும் ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது எல்லாமுக்குமே விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ஸ்கிப் பண்ணால் அடுத்த விலை மற்றும் விவரங்களுக்கு வந்து போயிருங்க. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பார்த்திங்கன்னா வண்டி மற்றும் வண்டியோட விலை பார்ப்பாங்க. வண்டி ஃபார்ம் ட்ராக்ல ஆட்டம் 26 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 26 HP வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் 2022 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. 1450 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,50,000 ரூபாய் வண்டிக்கு மட்டும் கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் இந்த டிராக்டருக்கு மட்டும் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து 58,000 ரூபாய் கேட்குறாங்க. 58,000 ரூபாய் கேட்குறாங்க. 20 கத்தி ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டருக்கு மட்டும் 58,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ரொட்டவேட்டருங்க. இந்த ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ரொட்டவேட்டருக்கு விலை ஓனர் தரப்பிலிருந்து 52,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ரொட்டவேட்டருக்கு மட்டும் 52,000 ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ட்ரெய்லருங்க. 8க்கு 5 சைஸ் வந்து வரும். மினி ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லருடைய விலை 92,000 ரூபாய் கேட்குறாங்க. 92,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த வீடியோவில் சொன்ன ஒவ்வொரு பொருளுக்குமே பார்த்திங்கன்னா விலை தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தெளிவாக பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் கோட்டபாளையம்ங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்டர், ரொட்டவேட்டர் அல்லது ட்ரெய்லர் உங்களுக்கு எது தேவைப்படுதோ பார்த்துட்டு ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.